ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போது கோரக்க சித்தர் ஆசிரமத்தில் நின்றுட்டுருக்கேன். இன்றைய பதிவில் இலங்கையில் உள்ள வவுனியா மாவட்டத்தினுடைய துணை கலெக்டராக இருந்த ஐயா கந்தன் பிள்ளை, ஐயம் பிள்ளை அவர்கள் பாஸ்போர்ட் விசா மூலம் ஆன்மீக பயணமாக தமிழகத்துக்கு வந்துள்ளார்கள். அரிய பல ஆன்மீக நூல்களை சொந்த நடையில் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதோடு அவர்களுடைய 1939 பிறந்து இன்றளவும் ஆன்மீகமும் ஞானமும் மிக்கவராக இலங்கையிலிருந்து வந்துள்ள ஐயா அவர்களை ஒரு சிறு பேட்டி எடுப்போம், வாருங்கள். உங்களை பற்றி நேயர்களுக்காக சில செய்திகளை பேசுங்க. உட்காந்து பேசுங்க. பேச ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இலங்கை தமிழில் பேசுங்க, நோ ப்ராப்ளம்.
நான் இலங்கையிலே வவுனியா மாவட்டத்தில் இருக்கின்றவன். அங்கே நான் டெப்யூட்டி இங்கே உள்ள சொல்கிறனால் டெப்யூட்டி கலெக்டர், இதில் நான் டிவிஷனல் செக்ரட்டரியாக கடமையாற்றியவன். இப்பொழுது 60 வயது முடிஞ்சு 99ஆம் ஆண்டு பென்ஷனில் போய் அதுக்கு பிறகும் கொஞ்சம் காலம் வேலை செய்ய போட்டு இப்பொழுது ஓய்வாக இருந்து பென்ஷன் எடுத்துக்கொண்டு ஓய்வாற்று சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். இப்போது எனக்கு வயசு 86. 1939ஆம் ஆண்டு பிறந்த நான் 86 வயது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையில் கூட உண்மையாக என்னை இயங்க வைத்து இவ்வாறு செய்து கொண்டிருக்கிற இறைவனுடைய அருள் என்றுதான் கூற வேண்டும். நல்ல சுகாதாரத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஆகவே என்னுடைய உடல் நிலை தாழ்வதற்கு முன்பே நான் இந்த கோயில்கள் பல கோயில்களுக்கும் செல்ல வேண்டும். முக்கியமாக நவக்கிரக தலங்கள், அடுத்து பஞ்சபூத தலங்கள், அடுத்து அறுபடை வீடுகள், அடுத்து அம்மனுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட்ட முக்கியமான கோயிலுக்கெல்லாம் போக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு முன்பும் சென்றிருக்கிறேன். 2 முறை போயிருக்கிறேன். இப்பொழுது முன்பு போன கோயில்களுக்கும் சில கோயில்களுக்கு போக வேண்டும். அடுத்தது போகாத புதிய கோயில்களுக்கு நான் போக வேண்டும் என்ற கருத்தோடு வந்திருக்கின்றேன். தனியனாகத்தான் வந்த நான். காரணம், இன்னும் ஆட்சி வந்தால் அவர்கள் வேறு வேறு கருத்துக்கள் சொல்லி அங்கே போய் இங்கே போய் வச்சு கொண்டிருப்பார்கள். என்னுடைய மன நிம்மதிக்காக நான் போய் இருந்து பார்க்க வேண்டும், வணங்க வேண்டும் என்ற இந்த வரையில் அங்கே இருக்கும். இனி செல்வோம் என்று மனம் சொன்னால் மட்டும் அந்த இடத்தை விட்டு போவோம். சில வேளையில் பார்த்த கோயிலில் போய் வணங்கிய கோயிலுக்கே மீண்டும் அடுத்த நாளும் சில போகவும் மனம் தூண்டும். அவ்வாறான நிலையிலும் போகலாம். ஆகவே மற்றவர்கள் போனால் ஒத்துழைத்து நாங்கள் செல்ல வேண்டி வரும். அதை விட என்னுடைய எண்ணத்துக்கு நான் செயல்பட வேண்டும் இருந்தால் தனியாக வர வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடு தான் தனியனாக வந்திருக்கின்றேன். ஆனால் உள்ளத்திலே ஒரு துணிவு என்னென்ன, தனியாக வந்தாலும் கூட எனக்கு உள்ளே இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற முருகன் அந்த முருகனுக்கு சரியான வழியை காட்டி என்னை சரியான பாதையிலே நடத்தி செல்வார் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதில் வந்திருக்கின்றேன். இப்பொழுது ஒரு பற்றி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வாரதுக்கு கப்பல் பயணம் கடந்த சில மாதங்களாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கப்பலில் வந்தோம். வந்து இங்கே ஒரு 20-22 நாள் மட்டும் நின்று செப்டம்பர் 7ஆம் தேதி திரும்பி இலங்கைக்கு செல்வதாக ரிட்டர்ன் டிக்கெட்டோடு தான் வந்திருக்கின்றேன். அந்த வகையில் இங்கே உள்ள கோயில்களையும் செல்ல வேண்டும், வணங்க வேண்டும். மற்ற இங்கே உள்ள மக்களுடைய தொடர்புள்ள மக்கள் ஆன்மீக துறையில் ஈடுபடுகின்ற மக்களையும் காண வேண்டும். அவரோடும் கலந்து ஆலோசித்து பல விஷயங்கள், புதிதான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆர்வம் உள்ளத்தில் இருக்கின்றது. அந்த வகையில் தான் இன்று வந்த இடத்துல திருமதி வாணிஸ்ரீ அம்மா அவர்கள் சந்தித்த போது அவர்கள் அங்கே அந்த பிள்ளைகளுக்கு சில விளக்கங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள், ஆன்மீக விளக்கங்களை. அதற்கு பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் விருப்பமாக இருந்தது. அவரோட தொடர்பு கொள்ள வேண்டும், இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. ஆகவே நானாகவே வெளியே வந்து பேச்சு கொடுத்து கதைக்க தொடங்கினேன். அப்பொழுது அவர் அதை விரும்பி பல விஷயங்களை சொன்னார். மிக மகிழ்ச்சியாக இருந்தது.
ஐயா அவர்கள் விரும்பியபடி அவர்களுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுத்து அவர்கள் அறுபடை வீடுகளுக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் மதுரை மீனாட்சி அம்மனுக்கும், மேலும் ஐயா சொன்னது போல் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்னை எப்போது எந்த இடத்துக்கு இறைவன் கூப்பிடுகிறாரோ அந்த இடத்துக்கு நான் போக வேண்டும், ஆகவே நான் தனியாக வந்துள்ளேன் என்று கூறினார்கள். அதன்படி அவர்களுக்கு எல்லா சுகத்தையும் உடல் பலத்தையும் மன தைரியத்தையும் எல்லாம் வல்ல சித்தர் ஐயா அளித்து அவர்கள் வந்து இந்த பயணத்தை முடித்து இலங்கை சென்று மீண்டும் பல முறை தமிழகத்துக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.